ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மத்தி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நம்ம வீட்டிலேயே க்ளீன் பண்ணுறோம். இது மோஸ்ட்லி கடையில் க்ளீன் பண்ணி தர மாட்டாங்க. இப்போ நம்ம வீட்டிலேயே எப்படி க்ளீன் பண்ணி மத்தி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து மத்தி மீன் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து சும்மா லைட்டாக அதில் செகில் வந்து லைட்டாக இருக்கும். இப்படி லைட்டாக மண்டையும் வாலையும் பிடிச்சி இப்படி லைட்டாக சீவி விடுங்க. நீங்கள் வந்து கத்தியில் கூட செஞ்சுக்கலாம். நான் அருவாமனை இருக்கிறதுனால அதில் செய்கிறேன். பார்த்தீங்கன்னா வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து மண்டை எப்படி இது மண்டை இருக்குல்ல, அந்த ஓரத்துக்கிட்ட வந்து இப்படி லைட்டாக கட் பண்ணுங்க. கட் பண்ணோன்னா வந்து இந்த மண்டை வந்துடும். வந்ததுக்கப்புறம் இது வந்து உள்ளே வந்து இப்படி இந்த இந்த லைட்டில் இந்த சைடில் இருக்குல்ல, இந்த சைடில் பிடிச்சி இப்படி இழுத்திங்கன்னா அதோட குடல் வந்துடும். இதான் வந்து மத்தி மீன் க்ளீன் பண்ணுறது. அவ்வளோதான். இந்த மத்தி மீன் வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஹோல் மாதிரி தெரியும், ஒன்றும் இருக்காது. இப்போ வந்து இந்த வாலை வந்து லைட்டாக இப்படி நுனியில் கட் பண்ணி விட்டுடலாம். இதெல்லாம் நீங்கள் கத்தியில் கூட பண்ணிடலாம். என்கிட்ட அருவாமனை இருக்கிறதுனால நான் அருவாமனையில் பண்ணுறேன். உங்கள்கிட்ட அருவாமனை இல்லைன்னா கத்தியில் பண்ணிக்கலாம் க்ளீன் பண்ணுறது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு க்ளீனிங் ப்ராசஸில் ஒரு சிம்பிளாக ஒரு மெத்தட் சொல்கிறேன். கண்
அக்கா கூட்ட பையன்.
நான் திரும்பவும் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த கண் வந்து இந்த சைடு அருவாமனை சைடு இருக்க மாதிரி எடுத்துட்டு அதை இப்படி வந்து அறுத்தீங்கன்னா வந்து பாதி அறுத்துட்டு இப்படி இழுத்தீங்கன்னா வந்து அந்த குடல் சேர்ந்தாப்புல வந்துருச்சு பாருங்க. இப்படி இழுத்தீங்கன்னா அந்த குடல் ஃபுல்லாகவே வந்துடும். அப்படி உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இப்படி லைட்டாக கையை உள்ளே விட்டிங்கன்னா இந்த இடம் ஓப்பன் ஆகுது பாருங்கள் சைடில். அந்த இடத்துல இப்படி ஓப்பன் பண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணுறதுன்னா பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா தெரியுது பாருங்கள், குடல் ஃபுல்லாக க்ளீன் ஆயிடுச்சு. இப்போது நம்ம எப்பயும் போல் வாழை அறுத்துக்கலாம். இப்போ வந்து தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா தண்ணி ஊற்றி மீனை கழுவிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து கல் உப்பு சேர்த்து மீனை கழுவிக்கலாம். அதில் இருக்க செகில் போயிடும், அது நல்லா க்ளீன் ஆகிடும். இப்போ வந்து இதில் அரை ஸ்பூ அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். நான் எப்பயுமே சிக்கன் ஃபிஷ் எது இருந்தாலும் மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணுவேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம மத்தி மீன் வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்களேன். நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் உப்பு எல்லாம் சேர்த்து நான் எப்பயுமே பார்த்திங்கன்னா வந்து மஞ்சள் உப்பு வந்து எல்லாத்துக்குமே சேர்த்து க்ளீன் பண்ணுவேன். சாரி, உப்பு சொல்கிறது வந்து ஃபிஷ்ஷுக்கு மட்டும் எல்லா ஃபிஷ்ஷுக்குமே உப்பு போட்டு க்ளீன் பண்ணுவேன். மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா வந்து சிக்கன் மட்டனு ஃபிஷ்ஷு எல்லாத்துக்குமே மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணுவேன். அந்த கவுச்சோட வந்து லைட்டாக கம்மியாகிடுங்கிறதுனால. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம மத்தி மீன் வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து குழம்பு வைக்கிறது எப்படிங்கிறத நான் காட்டுறேன் அடுத்த வீடியோவில். Thank you.